நான் மஞ்சள் நிறத்துல ஒரு கோவையை எழுதியிருக்கேன். மேலும் ரெண்டு கோவைகளை இங்க வெள்ளை நிறத்துல எழுதியிருக்கேன். நீங்க காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த கோவைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்க. சரி, இப்போ நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யலாம். இப்போ இந்த கோவைகள் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய கோவைகளுக்கு சமமா இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல வழக்கம் போல எல்லா கோவைகளையும் முடிஞ்ச வரைக்கும் சுருக்கிக்கலாம். மேலே இருக்க இத சுருக்க முடியுமான்னு தெரியல, அதனால ரெண்டை கொண்டு ஒவ்வொரு உறுப்புகளையும் பெருக்குவோம். ரெண்டால பெருக்கும்போது இந்த குறை எண் ஆறு சி குறை எண் பன்னெண்டு சியா மாறுது. மிகை எண் மூன்றை ரெண்டால பெருக்கும்போது மிகை எண் ஆறா மாறிடுது. அடுத்து கூட்டல் நான்கு சி. நாம இத மேலும் சுருக்கலாம். இதோ இந்த ரெண்டு உறுப்புகளும் சியை கொண்டு இருக்கு இல்லையா? அதாவது குறை எண் பன்னெண்டு சி கூட்டல் நான்கு சி. குறை எண் பன்னெண்டோட நான்கை கூட்ட நமக்கு குறை எண் எட்டு கிடைக்குது. அடுத்து ஆறை கூட்டணும். இங்க பாத்தீங்கன்னா இது முதல்ல உள்ள வெள்ளை கோவைக்கு சமமா இருக்கு பாருங்க. சரி, அடுத்ததா இங்க கீழே இருக்கிற கோவைகளை சுருக்கலாம். இத மூணை கொண்டு பெருக்கணும். குறை எண் நாலு சிய மூணால பெருக்க குறை எண் பன்னெண்டு சி அப்படின்னு கிடைக்கும். மிகை எண் ரெண்ட மூணால பெருக்க மிகை எண் ஆறுன்னு கிடைக்குது. மற்றும் கூட்டல் நான்கு சி இருக்கு. அடுத்ததா இங்க இருக்கக்கூடிய சி உறுப்புகளை கூட்டணும். இங்க குறை எண் பன்னெண்டு சி, இங்க நாலு சி. இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்ட நமக்கு குறை எண் எட்டு சி அப்படின்னு கிடைக்குது. அப்போ குறை எண் எட்டு சி கூட்டல் ஆறு, இதுவும் மேல உள்ள கோவைக்கு சமமா இருக்கு. அப்படின்னா எல்லா கோவைகளுமே சமமா தான் இருக்கு. சரி, இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டை பார்த்துடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நீங்க இப்போ காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த கோவைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்க. ஏன்னா இது உங்களோட பயிற்சிக்காக தான் தரப்பட்டிருக்கு. இப்போ இதுல ஏதோ ஒன்னோ இல்ல ரெண்டோ மஞ்சள் நிறத்துல உள்ள கோவைக்கு சமமா இருக்கும். இதத்தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். வழக்கம் போல இத நாம முதல்ல சுருக்கி எழுதிடுவோம். இதுல என்ன கொண்டுள்ள உறுப்புகளை எடுத்துக்குவோம். இங்க குறை எண் ஆறு எண் இருக்கு, இங்க மிகை எண் நாலு எண் இருக்கு. இப்போ குறை எண் ஆறு எண்ணோட நாலு எண்ணை கூட்டுறோம், அதாவது கெழுக்களை கூட்டுறோம். குறை எண் ஆறோட நாலை கூட்டும்போது நமக்கு குறை எண் ரெண்டு கிடைக்குது.
அப்புறம் இந்த கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ குறை எண் ரெண்டு கழித்தல் பன்னிரெண்டு. இப்போ கீழே உள்ள கோவைகளையும் பார்க்கலாம். இதுல நாலை கொண்டு உறுப்புகளை பெருக்க போறோம். அப்படின்னா நாலை எண்ணோட பெருக்கினா நாலு எண். மேலும் நாலை குறை எண் மூணோட பெருக்க குறை எண் பன்னெண்டு கிடைக்குது. இதுல இருந்து குறை எண் ஆறு எண்ண கழிக்கணும். இப்போ என்ன கிடைக்கும்? இப்போ இதுல இருக்கக்கூடிய எண் உறுப்புகளை கூட்ட போறோம். நாலு எண்ணோட குறை எண் ஆறு எண்ணை கூட்ட நமக்கு குறை எண் ரெண்டு எண் கிடைக்குது. அடுத்து குறை எண் பன்னெண்டு இருக்கு. இப்போ இது முதல் கோவைக்கு சமமாய் இருக்கு இல்லையா? அடுத்து இந்த கோவைக்கு வரலாம். இப்போ ரெண்டு கொண்டு நாம பெருக்க ரெண்டு பெருக்கல் ரெண்டு எண் சமம் நாலு எண். ரெண்டோட குறை எண் ஆறை பெருக்க குறை எண் பன்னெண்டுன்னு கிடைக்கும். நமக்கு நாலு எண் கழித்தல் பன்னெண்டுன்னு கிடைச்சிருக்கு. ஆனா இது மேல உள்ள கோவைகளோட சமமான கோவை இல்ல. அப்போ முதல் ரெண்டு கோவைகள் தான் சமமான கோவைகள். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சுது.